கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள் குறித்து விசாரணை குழுவுக்கு கால அவகாசம் மேலும் 3 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையிலான ஒரு நபர் ஆணையத்திற்கு மேலும் 3 மாதங்கள் அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. பரிந்துரைகளை வழங்குவதற்கான காலம் செப்டம்பர் 20ஆம் தேதியுடன் நிறைவடைந்த நிலையில் தற்போது கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்கு நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சியில் கடந்த ஜூன் மாதம் 20ஆம் தேதி விஷ சாராயம் அருந்திய விவகாரத்தில் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக கிடந்தனர். இந்த சம்பவம் என்பது நாடு முழுவதுமே பரவலாக பேசப்பட்டது. குறிப்பாக ஒரு காவல் நிலையம் அருகிலேயே இருக்கக்கூடிய பகுதியில் இது போன்ற விஷ சாராயம் விற்கப்பட்டு 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளும் அரசின் மீது வைக்கப்பட்டது. இது தொடர்பாக அரசு சார்பாக உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் இந்த சம்பவம் குறித்து ஆராய்வதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் என்பது கடந்த ஜூன் மாதம் 20ஆம் தேதி அமைக்கப்பட்டது. இந்த ஒரு நபர் ஆணையம் என்பது 3 மாதங்களுக்கு விசாரணை நடத்தி இந்த சம்பவம் தொடர்பாக, அதாவது கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணங்கள் தொடர்பாக ஒரு முழு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பேரில் அந்த குழு என்பது ஒரு நபர் ஆணையம் என்பது தனது விசாரணையை துவக்கிவிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அரசு அளித்த அந்த காலக்கெடுவானது தற்போது நிறைவடைந்த நிலையில் இந்த காலக்கெடுவை நீட்டிப்பதற்கான ஒரு அரசாணையை தமிழக அரசு தற்போது வெளியிட்டிருக்கிறது. அதன்படி அடுத்த 3 மாதத்திற்குள் இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணங்கள் விவகாரம் தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்தி அந்த முழு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 3 மாத காலம் வழங்கிய நிலையில் தற்போது அந்த ஆணையம் விசாரணை நடத்துவதற்கான மேலும் 3 மாத காலத்தை செய்து அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணவேணி.
கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணங்கள் குறித்த விசாரணை குழுவிற்கு கால அவகாசம் மேலும் 3 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.